சமுதாயத்தின் சார்பாக நடைபெறுகின்ற மாபெரும்
ஆ போட்டு.
ஏய் சேவுது ஒன்று பஞ்சாயத்துல
ஆமாம் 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 ஆமாண்ணா. அண்ணே வாண்ணே.
மங்களத்தில் முன்னே தானே அது எல்லாமே தரமான மாடு.
ரெண்டாவது லட்சத்து ரெண்டாவது செட்டு பேசுனேன்.
ஆ அரங்க எவன் யார் சொல்ற நீ பார்த்து
தம்பி மைக் கேட்டு ஓட்டு வேகத்தை வெள்ளமான இருந்து போயிட்டு ராஜா. நடைபெறுகின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியில் கொடியேற்று துவக்கிட்டு விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி மார்க்கண்டேயன் அவர்கள் இந்த மாபெரும் சின்ன மாட்டு வண்டி போட்டி அனைத்து பந்தயத்தின் தலைமையில் என்பது அவர்தான்.
வேணாமா?
கொடியேற்று துவக்கி தெரிவித்துக் கொள்கிறோம். வீடியோ வண்டி அட்வான்ஸ் வண்டியில வண்டி ஆஃப் பண்ணிடாத, வீடியோ வண்டி ஆஃப் பண்ணிடாத. ஆமா ஆமா,
இல்ல இல்ல இல்ல,
வீடியோ அப்பதான் காணோம். பாப்பா வாங்கப்பா, வீடியோ வண்டி சினிமா எடுக்கிறவங்க நீங்க நல்ல ஒரு மாட்டுக்கு தெரியாது. போய்
தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு.
அதே போடு.
ஓட்டல
ஆ ஆ
வேணாம், சும்மா நடந்து போங்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிவல்லா
எல்லாம் வர்றதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கல நம்ம.
செய்துங்க நல்லூரா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
வேறவா
சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதியரசு நெடுந்தர் நெடுஞ்சலமா வானமாமலை பெருமாள் நாயக்கர் நாகராஜா வீரபாண்டி வீராட்சி ஆகாஷ் பாண்டியன் கந்தவன்
டக்குன்னு போடு முன்னாடி. இடம் கிழமையே போயிரு.
அவசரம்
பையா பையா டைட்டா
அவசரம் இல்லை, அவசரம் இல்லை.
மொத்தம் பதினைந்து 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 வண்டிகள்.
இதுலயே போட்டு. ஆ
பதினைந்து ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் நடந்து கொண்டிருக்க. யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது.
ஓடிய.
ஆடு மொத்தமா இங்க போற கேப்பே இல்ல.
ஆ போட்டேன்.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற
கீழே இறங்காத. ஆ இதுலயே போ, இதுலயே
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் இடத்தை முதலாம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நான் பாருங்க
சிவபாலத்தேவர் வேடபட்டி முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆசி இனரா மாயக்கார்த்திக் தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலை காட்டுப்புறமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து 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 வண்டிகள்.
போட்டு போட்டு.
அந்த அரிமாடு புதுசா இருக்கு.
ஆமா
அவ மாடுதானா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாய கார்த்திக் தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலை காட்டுபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டிய அரிநாயபுரம் மதிதர்சன் நெடுங்குளம். மறிக்காத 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 மறிக்காம ஓட்டு மறிக்காம ஓட்டு. இரண்டாவதாக சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதிதர்சன் நெடுங்குளம்.
மொத்தமா அம்பிட்டு பண்ணி
மூன்றாவதாக மூன்றாவது வந்து மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டி முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்டி கிணறு.
தனியா ஒண்ணு வெளியே போயிட்டு நல்ல மாடு போல கிடக்கு.
நான்
வேத்தடை இதில் வரல இல்லை, வேத்தடை வரல இல்லை.
வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். ஆமா போட்டுமே. ஆமா ஆமா அது முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதா மாய கார்த்திக் தங்கம்மாள்புரம், மாய கார்த்திக் தங்கம்மாள்புரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டுனே தான்
வானமாமலை இரண்டாவதா சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டிய அரியநாயபுரம் மதிதர்சன் நெடுங்குளம்.
ம்
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
எல்லாம் நண்டாரம் இல்ல.
ஆ ஆ
பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கம்மாள் புறமா, பொன் செல்வம் சில்வர் புறமா, பொன் செல்வம் சில்வர் புறமா, Vanamamalai Perumal Nachiyar S P hotel Pandiraja S I Kayathar.
போடு போடு
நடந்து கொண்டிருக்கக்கூடிய
போட்டு போட்டு ராம, கொஞ்சம் தள்ளி
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாயக்கார்த்திக் தங்கம்மாள்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக சோலைப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதிதர்சன் நெடுங்குளம். மூன்றாவதாக பரமசிவம் மகாலட்சுமி சிவா செமபுதூர். பக்கவாட்டில் பரணிஞ்சயன் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம்மாள்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரவாண்டித்தவர் வீரவாண்டித்தவர் ஈராட்சி ஆகாஷ் பாண்டியன் கந்தவன் குன்றா.
போட்டு தள்ளி போட்டு தள்ளி தள்ளி போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு தள்ளி போட்டான் ராமே, போட்டு தான் போட்டு
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அரியநாச்சி அம்மன் துணை. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. வீடியோ வண்டி திரும்பி பார்க்காம வாப்பா.
போட்டோம் போட்டோம்
வருஷம் பூரா கத்திட்டேன்.
போட்டோம் போட்டோம்
பைக் ஓட்டுறாலும் திரும்பி பார்க்காம வாப்பா. நாங்க உங்களுக்கு வேற மாதிரி பார்க்க முடியும். வாங்க, வண்டியில இருக்கிற சத்தம் போடுறாங்கல்ல. முதலாவதாக மாயக்கார்த்தி தங்கம்மாள் புறாம் சத்தியமூலம் தலை காட்டு புறாம். இரண்டாவதாக இரண்டாவதாக ராஜபாண்டி சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம்
போடுறாம போடு போடு போடு
மதிதர்சன் நெடுங்குளம்.
போடுமா? வேண்டாம்
வேணாமா?
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது
வேண்டாம்.
இல்லை மொத மாடை விட்டு ரெண்டாவது
ஆ ஆ ஏறட்டும் வண்டியில் ஏறட்டும்.
இந்த மாடு வரட்டா?
ஆனமாம் என்ன பரமசிவம் பிள்ளை செம புதூர்.
ஆ ஆ அப்படியே விடு, அப்படியே விடு, மாட்ட விடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
பரமசிவம் மகாலட்சுமி செம புதூர் சிவா செம புதூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பரமசிவம் ஊராட்சி மன்ற தலைவர் கந்தமால்புரம் கோல் செல்வர் செல்வர் சில்வர்புரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணதேவர் நினைவாக ஏ முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் ஸ்ரீ தர்மர் நாயக்கர் ஸ்ரீ கரிசல் குளம்.
கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ ராம. செட் ஆச்சுன்னா மாறி.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் காந்திராஜா எஸ் ஐ கயத்தார். ராமர் கொஞ்சம் முன்ன வாயா, ரெண்டு பேர் வாங்க. ராமரே கொஞ்சம் வாங்க. வண்டிக்குள்ள இருந்து சத்தம் போடுறாங்கப்பா.
சேர எவனை சொல்லி விட்டுட்டான்.
ஆ
என்ன தெரியாது.
சைட்ல இருக்கிற வீடியோ அந்த வீடியோ கட்டம் போட்ட தட்டா தம்பி வாங்கயா.
அதெல்லாம் காத்து வாங்கக்கூடாது. வளைய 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 வளைய.
Right right.
என்ன போட்டாங்க கிடப்பியா? ஆ எல்லாத்தையும் எடுத்துரு. சும்மா அவங்க மட்டும் எடுத்துடக்கூடாது.
கூடியா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாயக்கார்த்திக் தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமால்புரம் பொன்செல்வம் சில்வர் புறமா
பின்னாடி கிடந்ததெல்லாம் முன்னாடி வந்துருச்சு.
ம்
பரம் மகாலட்சுமி பரமசிவம் சிவா செம புதூரா.
பின்னாடி கிடந்ததெல்லாம் முன்னாடி வந்துருச்சு.
அப்படித்தான் சொன்னாங்களே, சொல்லலைன்னா வந்தாங்க. நாங்க வந்து கொண்டிருக்கோம் கூடியா.
ஸ்லோ ராம், ஸ்லோ. ஆ அப்படியே போட்டு
அண்ணே பைக் ஓர கட்ச மாடு சாய்ந்த வருது சார். ஒரு நிமிஷம்
எழுத்து போற பைக்கு, எழுத்து போற பைக்கு
தள்ளி போட்டு.
ஆடுறாங்க.
திருப்புறாடு. ஆத்தாங்கிற விளக்கா எடச்சூர்ணி விளக்கல் திருப்பணுமையா?
இதுக்கு மேல அவனுக்கு போக முடியும்.
எடச்சூர்ணி விளக்குல திருப்பண பூச்சிட்டு ரெண்டா பிரிச்சிருக்கு, சின்ன மாட்டே ரெண்டா பிரிச்சிருக்கு.
அவன் கடமை.
இன்னொரு சுற்று சின்ன மாடு இருக்கு, அதுக்கப்புறம் பூச்சிட்டு இருக்கு.
எடிட் பண்ணலாம்ல.
ரெண்டு சுற்று, மொத்தம்
கேட்கணும்.
ஆ ரைட்டு போட்டு.
நாலு சுற்று. இப்போ ஒரு சுற்று ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் மூணு சுற்று இருக்கு. முதலாவதாக மாய கார்த்திக் தங்கம்மாள்புரம், மாய கார்த்திக் தங்கம்மாள்புரம் முதலாவதாக. சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம்
வந்துருச்சு.
பரமசிவம் பிள்ளை செம்ம புதூர் தரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம்மாள்புரம் சில்வர்.
ஓட்டு ஓட்டு வேகத்தோட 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 வேக போட்டு போட்டு ஒரு ஆள் அடிக்காத.
போச்சா போச்சா போச்சுடா கடை
ஒரு ஆள் தோல்வி. ஏய் நவுத்துக்கியா
இல்லை வந்துருச்சு. ஆஹா இந்த மெல்ல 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 ராமு, எங்கே ஓடுற ராமு? போட்டு அப்படியே போட்டோம். ஆ அப்படியே போ போட்டும் போட்டு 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 ராமு.
போட்டுமா
ராமு இந்த இந்த செட்டு விடு ராமு. ராமு ஆ இந்த செட்டு விடு.
விட்டுறமா. மூணு மூணு விட நாலு விடுவா.
ஆ விடு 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 நாளை விடு.
மாடு போட்டு திரும்புறாத.
கொடியா இந்த வார வார.
போட்டுமா?
ஆ அப்படியே போ, அப்படியே போ, இதுலேயே போ.
ஏற்கானாமே சரி.
ஆ ஏட்டான் ஏட்டான்.
அண்ணே ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
போயிரு போயிரு, நீ போ, போயிரு.
கயிறை தூக்குமா?
போட்டோம் முன்னாடி போ, முன்னாடி வேண்டாம்,
கயிறை எடுத்து கொடுக்கமா? சரி காய்த்து மாத்தி போடு.
போயிரு.
படி தூரம் வந்தாரு வந்தாரு.
மாட்டுக்கு நேரம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி.
லைவ் போட்டிருக்கீங்களா? லைவா போட்டிருக்கியா?
ம் போட்டிருக்கு.
சரி சரி சரி.
ம் நான் நிற்க போகிறேன்.
நீ நின்று போ, நின்று போ. போ, ஒரு ஆள் சுத்து, ஒரு ஆள் சுத்து.
நீ சுத்திரு.
இடையில மாறிக்கலாம் அப்பதான். கவரு சேது கரண்ட் வர பாரு.
போயிரு போயிரு போயிரு, நீ போய் தள்ளி போயிரு.
திருப்பு திருப்பு மாடு.
ராமே ரெடியா ராமே, கொடி வாங்கிக்கோ. வா வா வா, டக்குன்னு வா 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 போ. போட்டு போட்டு.
ஏன் பின்னாடி காணோம்? ஒரே
முன்னாடி மூணு வண்டியா நாலு வண்டியா?
நாலு வண்டி.
மூணு வண்டி. ஒன்று ரெண்டு மூணு.
சரியா சரியா
ஆ போயிருந்தா போய் ஆடு சேர்ந்துட்டா போச்சு. அது
வராது ராம. இதுல போட்டு இதுல போட்டு.
இல்லை போவா.
ம் ஏறிட்டாரா? போட்டும், முன்னாடி போயிரு போயிரு போ, முன்னாடி போ.
வாண்ணா ஏறுங்க ஏறுங்க வாண்ணா. திரும்புங்க, அவர் ஓடிட்டே இருக்காரு.
இதுல போட்ட.
நான் அண்ணன் ஓட்டு போ, அவர் ஓட்டு போகிறேன்.
ம்
வேகத்தில்
ம் ஓடி ஓடி.
மாடு போவா, இதுலேயே போவா.
ஆ பேரு.
வேறவா
ம்
ஈராட்சி மாடு லெஃப்ட்லேயே போறியா? இல்லை இல்லை
கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் Vanamamalai Perumal Nachiyar S P hotel K S R P K C வர்றார். இரண்டாவதாக
ஒன்றும் விழுந்துருச்சா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாயக்காரத்தி தங்கம்மாள்.
மாடு சேர்த்து பிடி.
கொடியில்லாத மாடு ஓட்டவனா தயவு. இரண்டாவதாக மாயக்காரத்தி தங்கம்மாள்.
போட்டோம்.
மூன்றாவதாக பருதியை ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன்செல்வம் சில்வர்புரா. நான்காவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி ஆகாஷ் பாண்டியன் கசவன் குன்று.
ஏரியா
நாலாவது மாட்டுக்கு பின்னாடி கமிட்டி வண்டியா இருந்தாலும் அப்படி வராதிய, தயவு செய்து அப்படி வராதிய, தயவு செய்து அப்படி வராதிய, அப்படி வராதிய.
முன்னாடி
நாலாவது மாட்டுக்கு பின்னாடி கொடி இல்லாத மாடு மொத்த மாடு வந்துச்சுன்னா வழி விட்டுருங்க.
நடுவில்
கொடி இல்லாத மாடு மொத்த மாடு வந்துச்சுன்னா வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. ஓட்டாதிய மாடு ஓட்டாதிய, கொடி இல்லாத மாடு ஓட்டாதிய. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக முத்துத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மர்
எது கொடியில
கொடி இருக்கு எல்லாத்துக்கும்.
நாயக்கர் டி கரிசல் குளம்.
ஈராட்சி மண்ணில்
முதலாவதாக Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar P K P brother. இரண்டாவதாக மாய கார்த்திக் தங்கமால்புரம் சக்தி அம்பலம் தலைக்காட்டு புறமா.
மெதுவாக
பரணிஜி இறங்காத, யாரும் இறங்கக்கூடாது, அரைக்க கூடாது. ஜாயிண்ட்டுக்கு வந்தா பின்னாடி யாரும் இறங்கக்கூடாது.
போயிரு. மொதல் மாட்டுக்கு
மாட்டை இப்ப நல்லா கலட்டி ஓட்டுங்க, அட்வான்ஸா கலட்டி ஓட்டிக்கோங்க.
ஓட்டே ஓட்டே ராசனே.
செல்லச்சாமி உங்களுக்கு பின்னாடி வர்ற மாட்டுக்கு வழி விட்டுருங்க, நிப்பாட்டிக்கங்க.
கொடி இருக்குப்பா.
கொடி இருக்குனே, கொடி இருக்கு.
முதலாவதாக Vanamamalai Perumal Nachiyar S P hotel P K P brother Kayathar.
நடு நடுவில் வச்சுக்கோ, நடுவில் வச்சு
இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர் புறமா, மாயகார்த்திக் தங்கமால்புரம் சத்தியம்புரம் தலை காட்டு புறமா. இறங்கி மறிக்க கூடாது, இறங்கி மறிக்க கூடாது. கொஞ்சம் அமைதியா இருங்க சாமிகளா, நீங்க எங்கேயாவது சொல்லிவிட்டு போயிருவீங்க. இதான் ஜாக்குன்னு அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் சில்வர் புறமா கயத்தாரா, வைப்பார் ராஜாவா, வைப்பார் ராஜாவா, சக்கமால் கயத்தார் ராஜாவா, சக்கமால்புரம் சொல்லுவோமா?
நடுவில் நடுவில் மாட்டுக்கு நடுவில்
ராஜா ராஜன் அதிகமா ஓட்டி வைப்பார் ராஜாங்க பேர் வருது. அடிக்க மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது.
நடுவில் நடுவில் அப்படி
கயத்தார் ராஜாவா, மாயாண்டியா, சக்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக Vanamamalai Perumal Nachiyar S P hotel P K P brother Kayathar முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் கசவன் குன்றா, மாய கார்த்திக் தங்கமால்புரா. பொன் செல்வம் சில்வர் புறமா, மாய கார்த்திக் தங்கமால்புரம் சக்தி அம்பலம் தலைக்காட்டு புறமா. கடுமையான போராட்டம். நான்காவதாக வீரபாண்டி தேவர் வீராட்சியை ஆகாஷ் பாண்டியன் கசவன் குன்று. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் ஈர்வேலி நாகராஜ் தொழிலதிபர் விளாத்தி உள்ளமா. தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மர் நாயக்கர் டி கரிசல் குளமா.
ஓடிக்க கொஞ்சம் ஓடி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது Vanamamalai Perumal Nachiyar S P hotel P K P brother Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
நாலு எடுத்து வருமா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரணிபிரியம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம் பொன் செல்வா சில்வர்புரா. போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் வீரவாண்டி தேவர் ஈராட்சி ஆகாஷ் பாண்டியன் கந்தவங்குன்ற ஓட்டி வருகின்ற சாரதி சின்ன
முத்தண்ணை மட்டும் வருமா இல்லை அது பின்னாடி இருந்து வருமா?
ஆ இது அது முத்தன மாட்டோம்.
ஒரே இடம் இருந்து வருவான்.
ம் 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 போடு.
ஒரு மணி நேரம் அப்படியே ஓடிடுவான். அப்படியே உட்காரேன்.
ம் ம்
மாமா இந்த இடத்துல நாலாவது
தலைவர் ஜக்கமால்புரா.
போடு. நடுவில் வச்சுக்கோ.
சரியான உழைப்பு.
ம்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பரணிபிரியம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரா
போடு போடுறாமே போடு.
இந்த ரெண்டு பிடிச்சோம்ல.
ஆமாம் போட்டோம்.
கொடி இல்லாத மாடு ஓட்டாதியா, நிப்பாட்டிக்கங்க. கொடி இல்லாத மாடு ஓட்டாதியா,
போடு.
நாட்டில் தான் கொடி இல்லையா?
செல்லச்சம்மன்ட்டு தான் சொல்கிறாரு.
கொடி
அந்த மெதுவா மெதுவாக போட்டோம்.
கொடி இல்லாத மாடு ஓட்டாதியா. தயவு செய்து அவுத்து வச்சிருங்க, தயவு செய்து அவுத்து வச்சிருங்க.
போட்டுமா?
ஆ போடு. இதுலேயே போட்டு ராம.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா. இரண்டாவதாக Vanamamalai Perumal Nachiyar S P hotel V K P brother Kaitha ஓட்டி வருகின்ற சாரதி கைத்தா ராஜா. மூன்றாவதாக பரமசிவம் மகாலட்சுமி செம்மாபுதூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி.
வந்துருச்சு ராமு.
நான்காவதாக மாய மாயகார்த்திக் சக்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாயாண்டி.
ம் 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 என்ன இருக்கு? ம்
ஐந்தாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி ஆகாஷ் பாண்டியன் கசவங்குன்று ஓட்டி வருகின்ற சாரதி கலை. கொஞ்சம் நார்மலா கொஞ்சம் நார்மலா போட்டு.
ம் ம் ம்
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பரவிஜயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரா பொன் செல்வம் சில்வர்புரா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது Vanamamalai Perumal Nachiyar S P hotel P K P brothers Kaitha. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி பரமசிவம் சிவா செம்மாபுதூர் போட்டு.
ம் வந்துருச்சு வந்துருச்சு. போட்டோம். ரைட் ரைட்.
நான்காவதாக மாயக்கார்த்திக் சக்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரா. ஐந்தாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி ஆகாஷ் பாண்டியன் கசவங்குன்று போட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமால்புரம் செல்வமா கயத்தார் ராஜாவா? சைட்ல ஓடியாராதா சைட்ல ஓடியாராதா போட்டு போட்டு. கடுமையான போராட்டம். தற்சமயம் யார் இறங்காத இறங்காத, எல்லாம் பின்னாடி வண்டியில ஏறு, எல்லாம் பின்னாடி வண்டியில ஏறு.
ஓடிக்க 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 ஓடிக்க.
கடுமையான போராட்டம். செல்வமா செல்லசாமியா ராஜாவா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக
சரியான ஓட்டம்.
பரமசிவம் சிவா
ஓடி ஓடிக்க ஓடிக்க.
முதலாவதாக வெற்றி பெற்றது.
ஓரம் ஓரம் ஒதுக்கு ஓரம் ஒதுக்கு. ஆ அப்படின்னு பாட்டு பாட்டு. ஆ
யாரு?
ஏ தள்ளி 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 தள்ளி.
என்ன கணேசன்?
விளைக்கோ பாயுது விளைக்கோ.